இனிய போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
Subscribe, like.
வியாபார சான்றிதழ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அனைத்து சாலையோர வியாபாரிகளுக்கும் மிக முக்கியமான சான்றிதழ். மாநகராட்சி மற்றும் முனிசிபாலிட்டி நிர்வாகத்தால் முறையாக கணக்கெடுப்பு நடத்தி இந்த சான்றிதழ் வழங்கப்படுது. இந்த சான்றிதழில் உங்களுடைய புகைப்படம், பெயர், வயது, முகவரி, தொடர்பு எண், ஆதார் எண், விற்பனை செய்யும் விதம், விற்பனை செய்யும் பொருள், விற்பனை செய்யும் இடம், விற்பனை நேரம், செல்லுபடியாகும் வருடம், தனிப்பட்ட அடையாள எண், ஆணையாளரின் கையெழுத்து, இது போன்ற தகவல்கள் எல்லாம் இதில் இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்யும் இடத்திலிருந்து உங்களை வெளியேற்றும் கட்டாய சூழல் ஏற்படும் போது இந்த வியாபாரி சான்றிதழை பயன்படுத்தி நீங்கள் அதே இடத்திலோ அல்லது மாற்று இடத்திலோ உங்கள் வியாபாரத்தை தொடர்ந்து செய்து கொள்ளலாம். இந்த சான்றிதழோட முக்கியமான பயன்பாடு இதுதான். கணக்கெடுப்பு நடக்கும்போது அனைத்து வியாபாரிகளும் அதில் கலந்துக்கங்க. உங்களுடைய அனைத்து தகவல்களையும் பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோத்தில் வியாபாரி அடையாள அட்டை பற்றி பார்க்கலாம். அனைவரும் மகிழ் மனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.